இப்ப நல்லமா? இப்ப நல்ல, இப்ப நல்ல இல்லாட்டி என்ன செய்ய?
இறுதியில் ரணிலை விடுதலை செய்த நீதிமன்றம். சிறைக்குள் இருந்தபடி கொழும்பை அதிரவிட்ட Ranil. பதறும் அதிகாரிகள். சூம் தொழில்நுட்பம் வழியாக வழக்கு விசாரணையில் இணைந்த காட்சி.
Ranil இந்த நாட்டுக்கு தான் இருக்கு. டிஸ்சார்ஜ் அது ஹாஸ்பிட்டல் தான் கேட்க வேணும் தம்பி.
ரணிலுக்கு பிணை வழங்கியதாக ஆர்ப்பரித்த ஆர்ப்பாட்டக்காரர்கள். களத்தில் அமைதியின்மை. கொழும்பில் பெரும் பேசுபொருளான அனுர கோகோம் Ranil ஆதரவாளர்கள் கோஷம். போராட்டங்களில் பலரின் கவனத்தை பெற்றுள்ள ஏ கே டி கோகம பதாகை. ரணிலுக்கு பிணை வழங்கக்கூடாது, சட்டமா அதிபர் திணைக்களம் எதிர்ப்பு. அனுர அரசுக்கு வந்த பெரும் தலையிடி. ரணிலை பார்க்கச் சென்றேனா, ஆதாரத்தை வெளியிடுமாறு பிரதமர் கரணி சவால். கோபத்தில் பிரதமர் தரப்பினர். ரணிலுக்கு ஆதரவாக வன்முறையில் இறங்கிய ஆர்ப்பாட்டக்காரர்கள். போலீசார் மீது தாக்குதல். நீதிமன்ற வளாகத்தில் அதிகரித்த பதற்ற நிலை. கோட்டை நீதிமன்றத்துக்குள் செல்ல அரசியல்வாதிகளுக்கு அனுமதி மறுப்பு. கிருணிகாவையும் வெளியே மறித்த போலீசார். இனிதான் ஆரம்பமே. ரணிலின் வழக்கு எடுத்து நடக்கப் போவது இதுதான். எதிர்க்கட்சிகள் மேற்கொள்ளப் போகும் நடவடிக்கை. மன்னாரில் காற்றாலைக்கு எதிரான போராட்டத்தில் முரண்பாடு. தம் நிலத்துக்காக தாம் துணிந்து எதிர்க்கும் மக்களுக்கு நேரும் அவல நிலை. பிணை கிடைக்கும் முன் வீதி தடையை உடைத்துக் கொண்டு ஆர்ப்பாட்டக்காரர்கள் நீதிமன்றத்துக்குள் செல்ல முயற்சி. போலீசார் வெளியேற அதிரடிப்படை களமிறக்கம். கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கி கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த வழக்கு இன்று நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பொதுநிதியை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டார். பின்னர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தால் இன்று வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி அங்கு ஏற்பட்ட திடீர் சுகயீன காரணமாக தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க இன்று அவர் தொடர்பான சட்ட நடவடிக்கைகளுக்காக கோட்டை நீதிவான் நீதிமன்றத்துக்கு அழைக்கப்படவிருந்த போதிலும் அவரின் உடல்நிலை மோசமடைந்ததால் நீதிமன்றில் ஆஜர்படுத்த முடியாது என்று வைத்தியர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் Ranil விக்ரமசிங்க சிறைச்சாலை திணைக்கள அதிகாரிகளால் சூம் தொழில்நுட்பம் மூலம் கொழும்பு கோட்டை நீதவான் நிலபுலு லங்காபுரம் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அத்துடன் விசாரணையின் பொழுது Ranil விக்ரமசிங்கவின் விரிவான மருத்துவ அறிக்கையை அவரின் வழக்கறிஞர்கள் சமர்ப்பித்துள்ளனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கி கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
சந்தோஷம் இல்ல. அந்த ஆள் வேலை செய்ய ஆள், இந்த நாட்டுக்கு வேலை செய்ய ஆளுக்கு உள்ளுக்கு போட்டு என்ன செய்யறதுக்கு உங்களுக்கு தெரியும். அவர் எங்க இங்க இங்க போட்டு வேற யார் நாட்டுக்கு போறதுக்கா? இல்லை, இவர் அவருக்கு அப்ப கொடுத்துட்டு பிரச்சனை இல்ல. அந்த இவர் இந்த நாட்டுல இருந்தால் வேற நாட்டுக்கு போய் இல்லை. இப்ப நல்லமா? இப்ப நல்லம், இப்ப நல்லம். இல்லாட்டி என்ன செய்ய? அவர் ஹாஸ்பிட்டல் தானே, ஹாஸ்பிட்டல் ஆளுக்கு உள்ளுக்கு போட இயலாது தானே. ஹாஸ்பிட்டல்ல இருக்கு. அவர் இது இது இந்த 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 நாட்டு போடுறது வேற நாட்டுக்கு போற ஆளா? Ranil Ranil இந்த நாட்டுக்கு தான் இருக்கு. இந்த நாட்டுக்கு இல்லாட்டி அங்க அந்த ஆள் எங்க போறதுக்கு? இங்க இங்க தான் இருக்கு ஹாஸ்பிட்டல்ல. சரி, இங்க எங்க சரி இங்க இருக்கு. எப்ப டிஸ்சார்ஜ் ஆவார் தலைவர்? அவரு டிஸ்சார்ஜ் அது ஹாஸ்பிட்டல் தான் கேட்க வேணும் தம்பி.
கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அருகில் நடத்தப்படும் போராட்டத்தில் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கப்பட்டதாக தெரிவித்து போராட்டக்காரர்கள் ஆர்ப்பரித்த நிலையில் இந்த அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் வீதி தடைகளை மீறி முன் செல்ல முற்பட்ட போது போலீசார் அதை தடுப்பதற்கு கடும் பெரியத்தனம் மேற்கொண்டனர். இதனால் குறித்த பகுதியில் அமைதியின்மை ஏற்பட்ட நிலையில் தற்போது ரணிலுக்கு பிணை கிடைத்துள்ளதை அடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் குறித்த சம்பவத்தை கூச்சலிட்டு கொண்டாடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அருகிலுள்ள கியூ வீதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அனுர கோகோம் என்று கோஷங்களை எழுப்பியிருந்தனர். முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க சூம் தொழில்நுட்பம் மூலமாக கொழும்பு கோட்டை நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டு விசாரணை இடம்பெற்று தற்போது பிணை வழங்கப்பட்டுள்ள நிலையில் இவ்வாறு அனுர அரசின் எதிர்ப்பு கோஷங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்நிலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோர் கூட்டத்தினரிடையே உரையாற்றிய ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன அரசாங்கத்துக்கு எதிரான எதிர்க்கட்சிகளின் கூட்டு போராட்டம் இப்போது தொடங்கிவிட்டது என்று கூறினார். பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தற்போது கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு Ranil பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் Ranil விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்குவதை சட்டமாதிபர் திணைக்களம் எதிர்த்துள்ளது. இதனிடையே அழைப்பு பத்திரத்தின் சட்டப்பூர்வ தன்மை இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்று மேலதிக சொலிசிஸ்டர் நாயகம் திலீப பீரிஸ் நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருந்தார்.
முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவை பார்க்க தேசிய மருத்துவமனைக்கு சென்றமைக்கான ஆதாரங்கள் இருந்தால் அதை சமர்ப்பிக்க வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய சவால் விடுத்துள்ளார். இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் நேற்று பிரதமரை பற்றி வெளியிடப்பட்ட தவறான செய்தி குறித்து பத்திரிகையாளர்கள் கேட்டபோது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் இது தொடர்பில் தெரிவிக்கையில், செய்தியை உருவாக்க ஆதாரங்கள் தேவை என்று கூறிய பிரதமர் எதிர்காலத்தில் தவறான செய்திகளை உருவாக்குவதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். நாட்டின் பிரதமராக ரகசியமாக பயணம் செய்ய முடியாது என்றும் அப்படித்தான் சென்றதென்றால் அந்த ஆதாரத்தை சமர்ப்பிக்குமாறும் சவால் விடுத்துள்ளார். பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது தற்போது பிணை வழங்கப்பட்டுள்ளது. இதன்பொழுது கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் குழுவினர் அங்கு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்ட போலீசார் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். போராட்டக்காரர்கள் போலீசார் மீது கடுமையாக தாக்குதல் மேற்கொண்டதில் போலீஸ் அதிகாரி ஒருவரின் முகத்தில் கடுமையான காயம் ஏற்பட்டுள்ளது. நீதிமன்ற வளாகத்துக்குள் கூடிய மக்கள் வீதி தடைகளை தாண்டிச் செல்ல முற்பட்டதுடன் போலீசாரால் நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகள் பலருக்கு கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்துக்கு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பாட்டலி சம்பிக்க ரணவக்க, ஹிருணிகா பிரேமச்சந்திர ஆகியோரை உள்ளே அனுமதிக்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டுமே நீதிமன்ற வளாகத்துக்கு செல்ல அனுமதி என்று குறிப்பிடப்பட்டுள்ளதால் அவர்களுக்கு அனுமதி மறுப்பு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகம் முற்றுமுழுதாக நிரம்பியிருந்ததால் பலருக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. Ranil விக்ரமசிங்கவுக்கு பிணை கிடைத்தவுடன் இது முடிவுறாது, அதன் பின்னர் நாங்கள் ஆரம்பிப்போம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு பிணை வழங்கப்பட்டது. இந்நிலையில் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது ரஞ்சித் மத்தும பண்டார இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், ரணிலுக்கு பிணை கிடைத்தவுடன் அனுர அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பும் வேலையில் தீவிரமாக ஈடுபட ஆரம்பிக்கிறோம். ஜேவிபி எத்தனை குற்றச்செயல்களில் இதற்கு முன்னர் ஈடுபட்டுள்ளது. நூற்றுக்கணக்கான பேருந்துகளை அழைத்து வங்கியை உடைத்து மக்களை கொன்று என்று பல பாரிய குற்றச்செயல்களில் ஜேவிபி கடந்த காலத்தில் ஈடுபட்டது. அப்படியென்றால் அதற்கு எதிராக வழக்கு தொடர வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். மன்னாரில் காற்றாலைக்கு எதிரான போராட்டத்தில் காவல்துறையினர் மற்றும் போராட்டக்காரர்களுக்கிடையில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை செயற்திட்டத்திற்கு எதிராக இருபத்தி நான்காவது நாளாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை செயல் திட்டத்துக்கு எதிராக இருபத்தி நான்காவது நாளாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த நிலையில் இன்றைய தினம் மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது போராட்டக்காரர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து அபிவிருத்தி குழு தலைவர் மற்றும் அரசாங்க அதிபர் உள்ளடங்கலாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மகஜர் ஒன்றை வழங்குவதற்கு மாவட்ட செயலகத்துக்குள் அமைதியான முறையில் நுழைந்த நிலையில் காவல்துறையினர் போராட்டக்காரர்களை வெளியேற்ற முயற்சித்தனர். இதில் போராட்டக்காரர்கள் வெளியேற முடியாது என்று தெரிவித்த நிலையில் காவல்துறைக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டது. குறிப்பாக இந்த நிலையில் மன்னார் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்த நிலையில் போராட்டக்காரர்களை அமைதியான முறையில் மாவட்ட செயலகத்துக்குள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதையடுத்து நீண்ட இழுபறிக்கு பின்னர் போராட்டக்காரர்கள் அபிவிருத்தி குழு உறுப்பினர்களையும் அபிவிருத்தி குழு தலைவரையும் சந்தித்து பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மகஜரை கையளித்தனர். குறித்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கும் விதமாக அருட்தந்தை சக்திவேல் தலைமையில் அருட்தந்தை அருட்சகோதரிகள் பலர் போராட்டத்தில் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கப்பட்டமை தொடர்பில் நீதிமன்றத்துக்கு முன் குவிந்துள்ள ஆர்ப்பாட்டக்காரர்கள் பாரிய எதிர்ப்பு கோஷங்களை எழுப்பி வருகின்றமையால் மிகவும் பதற்றமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட குழுவினரும் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். இதன்பொழுது அனுர கோகோம் என்ற கூச்சல்களோடு ஆதரவாளர்கள் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். மேலும் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம், கொழும்பு தேசிய வைத்தியசாலை, ஜனாதிபதி செயலகம் மற்றும் பெலவத்தை ஜேவிபியின் தலைமை காரியாலயம் உள்ளிட்ட பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இப்ப நல்லமா? இப்ப நல்லம், இப்ப நல்லம். இல்லாட்டி என்ன செய்ய?
இறுதியில் ரணிலை விடுதலை செய்த நீதிமன்றம். சிறைக்குள் இருந்தபடி கொழும்பை அதிரவிட்ட Ranil, பதறும் அதிகாரிகள். சூம் தொழில்நுட்பம் வழியாக வழக்கு விசாரணையில் இணைந்த காட்சி.
Ranil இந்த நாட்டுக்கு தான் இருக்கு. டிஸ்சார்ஜ் அது ஹாஸ்பிட்டல் தான் கேட்க வேணும் தம்பி.
ரணிலுக்கு பிணை வழங்கியதாக ஆர்ப்பரித்த ஆர்ப்பாட்டக்காரர்கள், களத்தில் அமைதியின்மை. கொழும்பில் பெரும் பேசுபொருளான அனுர கோகோம் Ranil ஆதரவாளர்கள் கோஷம் போராட்டங்களில் பலரின் கவனத்தை பெற்றுள்ள ஏ கே டி கோகம பதாகை. ரணிலுக்கு பிணை வழங்கக்கூடாது, சட்டமா அதிபர் திணைக்களம் எதிர்ப்பு. அனுர அரசுக்கு வந்த பெரும் தலையிடி. ரணிலை பார்க்கச் சென்றேனா, ஆதாரத்தை வெளியிடுமாறு பிரதமர் கரணி சவால். கோபத்தில் பிரதமர் தரப்பினர். ரணிலுக்கு ஆதரவாக வன்முறையில் இறங்கிய ஆர்ப்பாட்டக்காரர்கள், போலீசார் மீது தாக்குதல். நீதிமன்ற வளாகத்தில் அதிகரித்த பதற்ற நிலை. கோட்டை நீதிமன்றத்துக்குள் செல்ல அரசியல்வாதிகளுக்கு அனுமதி மறுப்பு. கிருணிகாவையும் வெளியே மறித்த போலீசார். இனித்தான் ஆரம்பமே. ரணிலின் வழக்கு எடுத்து நடக்கப் போவது இதுதான். எதிர்க்கட்சிகள் மேற்கொள்ளப் போகும் நடவடிக்கை. மன்னாரில் காற்றாலைக்கு எதிரான போராட்டத்தில் முரண்பாடு. தம் நிலத்துக்காக தாம் துணிந்து எதிர்க்கும் மக்களுக்கு நேரும் அவல நிலை. பிணை கிடைக்கும் முன் வீதி தடையை உடைத்துக் கொண்டு ஆர்ப்பாட்டக்காரர்கள் நீதிமன்றத்துக்குள் செல்ல முயற்சி. போலீசார் வெளியேற அதிரடிப்படை களமிறக்கம்.